விவிலியம் அறிவோம் வணக்கம் இன்று நாம் அறிய போகும் பகுதி பவுல் பிலமோனுக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று கிறிஸ்தியின் பொருட்டு கைதியாக இருக்கும் பவுல் சகோதரர் திம்மொத்தேயு ஆகிய நாங்கள் எங்கள் உடன் உழைப்பாளரான அன்பார்ந்த பிலமோனுக்கும் சகோதரி அப்பியாவுக்கும் எங்கள் போராட்டத்தில் பங்கு பெறும் பிலமோன் வீட்டில் கூடும் திருச்சபைக்கும் எழுதுவது நம் தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக என் வேண்டல்களில் உம்மை நினைத்து என் கடவுளுக்கு என்றும் நன்றி கூறுகிறேன் ஏனெனில் ஆண்டவராகிய இயேசுவின் மீது நீர் கொண்டுள்ள நம்பிக்கையையும் இறைமக்கள் அனைவர் மீதும் நீர் கொண்டுள்ள அன்பையும் பற்றி கேள்விப்படுகிறேன் கிறிஸ்துவோடு நாம் கொண்டிருக்கும் உறவால் நமக்குண்டான எல்லா நன்மைகளைப் பற்றியும் நீர் அறிந்துணர்வீர் இதனால் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் நம்மிடையே இருக்கும் நட்புறவு செயல் வடிவம் பெற வேண்டுகிறேன் உம் அன்பை குறித்து நான் பெரும் மகிழ்வும் ஆறுதலும் கொள்கிறேன் ஆம் சகோதரரே உம்மால் இறைமக்களின் உள்ளம் புத்துயிர் பெற்றுள்ளது எனவே நீர் செய்ய வேண்டியதை உமக்கு கற்றளையிட கிறிஸ்தவ உறவில் எனக்கு முழு உரிமை உண்டு என்றாலும் அன்பின் பெயரால் வேண்டுகோள் விடுக்கவே விரும்புகிறேன் கிறிஸ்து இயேசுவின் தூதுவனாக அவர் பொருட்டு கைதியாக இருக்கும் பவுலாகி எனக்கு சிறையில் இருந்தபோது போது பிள்ளையான உனேசிமுக்காக உம்மிடம் வேண்டுகிறேன் முன்பு உமக்கு பயனற்றவனாக இருந்த அவன் இப்பொழுது எனக்கும் உமக்கும் பயனுள்ளவன் அவனை உம்மிடம் திரும்ப அனுப்புகிறேன் அவனை அனுப்புவது என் இதயத்தையே அனுப்புவது போலாகும் நற்செய்தியின் பொருட்டு சிறையுற்றிருக்கும் எனக்கு உமது பெயரால் பணியாற்ற அவனை என்னிடமே நிறுத்திக் கொள்ள விரும்பினேன் ஆனால் நீர் செய்யும் நன்மையை கட்டாயத்தினால் செய்யாமல் மனமாற செய்ய வேண்டும் என்று நினைத்தே உம்முடைய உடன்பாடின்றி எதையும் செய்ய நான் விரும்பவில்லை அவன் என்றும் உம்மோடி இருக்க உம்மை விட்டு சிறிது காலம் பிரிந்திருந்தான் போலும் இனி அவனை நீர் அடிமையாக அல்ல அடிமையை விட மேலானவனாக அதாவது உம்முடைய அன்பார்ந்த சகோதரனாக ஏற்றுக்கொள்ளும் அவன் என் தனிப்பட்ட அன்புக்குரியவன் அப்படியானால் மனிதன் என்னும் முறையிலும் ஆண்டவரை சார்ந்தவன் என்னும் முறையிலும் அவன் எத்துணை மேலாக உம் எனவே நமக்குள்ள நட்புறவை கருதி என்னை ஏற்றுக்கொள்வது போல் அவனையும் ஏற்றுக்கொள்ளும் அவன் உமக்கு ஏதாவது தீங்கு இழைத்திருந்தால் அல்லது கடன்பட்டிருந்தால் அது என் கணக்கில் இருக்கட்டும் நானே அதற்கு ஈடு செய்வேன் என பவுலாகிய நான் என் கைப்பட எழுதுகிறேன் நீர் உண்மையே எனக்கு கடனாக செலுத்த வேண்டுமென நான் உமக்கு சொல்ல வேண்டியதில்லை ஆம் சகோதரரே ஆண்டவர் பொருட்டு எனக்கு இந்த உதவியை செய்யும் கிறிஸ்துவின் பெயரால் என் என் உள்ளம் புத்துயிர் செய்யும் சொல்லுக்கு நீர் இணங்குவீர் நான் கேட்பதற்கு மேலாகவே நீர் செய்வீர் என்பது எனக்கு தெரியும் மேலும் நான் தங்குவதற்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்யும் நீங்கள் இறைவனிடம் வேண்டுவதால் அவர் அருள் கூர்ந்து நான் மீண்டும் உங்களிடம் வரச் செய்வார் என எதிர்பார்க்கிறேன் கிறிஸ்து என் உடன் கைதியாயிருக்கிற எப்பப்ரா என் உடன் உழைப்பாளர்களான மார்க்கு கூறுகின்றனர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருள் உங்களோடு இருப்பதாக அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்